நேற்று நைட் லைவ்ல வந்துட்டு ரொம்ப நேரம் வந்துட்டு வினோத் வந்துட்டு Kamrudin கிட்டேயும் பாருக்கிட்டேயும் பேசிட்டு இருந்தாங்க. மெயினாக Kamrudin கிட்ட நீ இந்த தப்பெல்லாம் பண்ணுற, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கோ, இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நீ கோவப்பட்டு இது பண்ணிட்டு போகிறது இது பண்ணுறது இதெல்லாம் இது நல்லது சார் இப்படியெல்லாம் சொன்னார், இதை பண்ணு அதை பண்ணுன்ற மாதிரி ரொம்ப நேரமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். உண்மையிலேயே சூப்பர். அவர் வந்துட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி Kamrudin பக்கம் நிற்கிறாரு. ஆனால் நிறைய விஷயத்தில் அவர் மேலே கோவம் வருது, இவன் தப்பு பண்ணுறானே இப்படி நிற்கிறாரே சப்போர்ட் பண்ணிக்கிட்டுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பட் அவருக்கு எடுத்து சொல்கிறாரு பாருங்க அந்த தப்பை, அது உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தப்பு பண்ணுறத அழகாக எடுத்து சொல்லி அதை புரிய வச்சு அவங்கள திருத்த வச்சாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த விதத்தில் வந்துட்டு வினோத் கரெக்டாக பண்ணுறாரு. ஆனால் இந்த பாரு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு போட்டு தூபம் போட்டு எக்ஸ்ட்ரா பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த பாருவை கொஞ்சம் இவன்கிட்டேருந்து விலக்கி வச்சாலே இந்த Kamrudin கொஞ்சமாச்சும் விளையாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணி மற்றவங்க எல்லாரையும் சண்டை இழுத்துக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு அடிக்கிற மாதிரி போய்கிட்டு கெட்ட வார்த்தைங்களை பேசிக்கிட்டு கிடக்க மாட்டான்னு தான் என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லைவ்ல பார்த்தீங்கன்னா Kamrudin வந்துட்டு துஷர் கிட்ட மன்னிப்பு கேட்குறாராமா. ஆ இதுவும் நடிப்பா இல்லை கேமராக்காக சேதுபதி சொன்னதுனால இல்லை ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோன்ற பயத்தில் வந்துட்டு இதை பண்ணுறாரா இல்லை நிஜமாவே ஹார்ட்ஃபெல்டடாக சொல்கிறாரான்றதை பார்க்கலாம். அப்படி அவரே திருந்தினாலும் இந்த பார்வதி வந்துட்டு எப்படியும் அதை கெடுத்து விட்றதுக்காக ஏதாச்சும் வேலை பார்க்கும் தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.